சிப்பி காளான் வளர்த்து பயனடைந்த பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை கிராம வேளாண்மையாளர் N. அருள் ஜோதி அவர்கள் தரும் யோசனைகள்.
நான் ஆரம்பித்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 வருஷம் ஆகிடுச்சிங்க. ஸ்டார்டிங்கில் ஒரு சின்ன லெவலில் பண்ணிகிட்ருந்தோம். அதுக்கப்புறம் தாய் மஷ்ரூம் அப்படிங்கிற ஒரு பிராண்டை உருவாக்கி இங்கே கொஞ்சம் பெருசாக பண்ணிகிட்ருக்கோம். ஒரு நாளைக்கு ஒரு 30 to 40 kg வரைக்கும் இங்கே சேல் ஆகிற மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் மஷ்ரூமில் வேல்யூ ஆடடும் கொடுத்துட்ருக்கோம். வேல்யூ ஆடடில் மஷ்ரூம் பிரியாணி, 65 அந்தமாரி விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ இது பார்த்திங்கன்னா பால் காளானுங்க. இன்னொரு வெரைட்டி சிப்பி அங்கே இருக்கும். இது வந்து பால் காளான். இதனோட லைஃப் டைம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் டைம் வந்து பார்த்திங்கன்னா 45 நாள். இது பறித்ததுக்கப்புறம் 10 நாள் வரைக்கும் லைஃப் டைம் இது தாங்கும். ஸோ அதனால் வந்து இது வந்து கொஞ்சம் வச்சிருந்து சமைக்கக்கூடிய விஷயங்கள். இது எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விதையிலேருந்து பூசணும், பூசணத்துலேருந்து அடுத்தது காளான். அந்த காளான் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு மெட்டீரியல் வேணும் அந்த காளான் வளர்கிறதுக்கு. அதுக்கு வந்து அக்ரியோட வேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வைக்கோல் இல்லை அந்த சோளத்தட்டை அந்தமாரி விஷயங்களை வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ மேஜராக நமக்கு கிடைக்கிறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா வைக்கோல் கிடைக்கும். வைக்கோல் கிடைக்கிறதுனால அந்த வைக்கோலை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். நாங்கள் வைக்கோலை வந்து பர்மெண்டேஷன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஸ்டெர்லைசேஷன் பண்ணி அப்புறம் வந்து அதை ட்ரை பண்ணி அந்த மாய்ச்சர் வந்து ஒரு 80% மாய்ச்சர் இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு லேயர் விதை, ஒரு லேயர் வைக்கோல், அதுமாரி வந்து ஒரு 10 லேயர் பக்கம் போட்டு ஒரு பேக்கை வந்து ஹோல்ஸ் போட்டு டைட் பண்ணி ஒரு டார்க் ரூமில் வந்து நாங்கள் வச்சுருவோம். நாங்கள் வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 25 நாள் டு 30 நாள் வரைக்கும் அந்த பூசணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்ரி வேஸ்ட்டில் வந்து ஃபார்ம் ஆகும். அக்ரி வேஸ்ட்டில் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த பூசணம் வந்து காளானாக முளைச்சி வர்றதுக்கு ஒரு சப்ஜெக்ட் ஒன்று தேவை. அதுக்கு வந்து கேசிங் சாயில் வந்து நாங்கள் அப்ளை பண்ணுவோம். 25 நாளுக்கு அப்புறம் அந்த பேக்கை ரெண்டாக கட் பண்ணி மேலே வந்து கேசிங் சாயில் அப்ளை பண்ணுவோம். கேசிங் சாயில் அப்ளை பண்ணி வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தோம்னா ஒரு 15 நாளில் வந்து நமக்கு மஷ்ரூம் ஈல்டு வர ஆரம்பிக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கே லோக்கல் மார்க்கெட்டிங்லேயே நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் வெளியில் கேட்குறவங்களுக்கு கொடுக்குறோம். முகூர்த்த நாளில் கல்யாண ஆர்டர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுமாரி வந்து எங்களால் மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்க முடியும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து என்ஆர்ஜி டிபார்ட்மெண்ட்டில் சப்சிடி கிடைக்குதுங்க. என்ஆர்ஜி டிபார்ட்மெண்ட்டில் வந்து நாங்கள் ஆரம்பத்தில் 2015 ஆரம்பிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80,000 ரூபா எங்களுக்கு வந்து மானியமாக கொடுத்தாங்க. ஃபுல்லாகவே மானியம் தான் எங்களுக்கு. 80,000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா மானியமாக கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் இப்போ வந்து ஹார்டிகல்ச்சர்லலாம் ஸ்கீம் இருக்குது, ஹார்டிகல்ச்சரில் இருக்குது, அக்ரிகல்ச்சரில் இருக்குது. இதுமாரி போகும்போது நமக்கு ஒரு 30%, 35% வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சப்சிடியோடு கொடுக்குறாங்க நமக்கு. நாங்கள் ஆரம்பித்தது என்ஆர்ஜி டிபார்ட்மெண்ட் மூலியமாக நாங்கள் ஆரம்பித்தோம். அப்போ நந்தகுமார் சார் இருந்தாங்க, பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டோட நந்தகுமார் சார் இருக்கும்போது அவங்க மூலியமாக ட்ரைனிங் நாங்கள் அட்டன் பண்ணோம். அது இல்லாமல் ஃபீல்டு விசிட்டும் எங்களை அனுப்பிவிட்டாங்க. ராமநாதபுரம், அப்புறம் சின்ன சின்ன ஃபார்மர்ஸ்லாம் எங்கெங்கே இருக்காங்களோ, மஷ்ரூம் ஃபார்மர்ஸ் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்க பக்கம்லாம் எங்களை போய்ட்டு விசிட் அனுப்பிவிட்டாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ராப்பராக ஒரு ட்ரைனிங் அங்கே எடுக்கணும் அப்படிங்கிறதுனால தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி போனோம் நாங்கள். கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி போய்ட்டு அங்கே ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் நம்ம லோக்கலில் இருக்கக்கூடிய கேவிகே, வாலிகண்டாபுரத்தில் இருக்கக்கூடிய கேவிகேல போய் ட்ரைனிங் அட்டன் பண்ணோம். இது எல்லாமே ஒரு ப்ராப்பரான ட்ரைனிங் வந்து ஒரு மாதம் 1.5 மாதம் ட்ரைனிங் அட்டன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபீல்டுக்குள்ளார இறங்கணும் நாங்கள். இந்த மில்கி மஷ்ரூமோட செட்டு சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 36, டார்க் ரூமும் 16க்கு 36, ஹார்வெஸ்டிங் ரூமும் 16க்கு 36ங்க. டார்க் ரூம் அப்படிங்கிறது ஒரு 25 நாள் அந்த இருட்டு குடியிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த பூசணம் வளரணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 26 வந்து பேக் ரன் பண்ணிகிட்டே இருப்போம். ஒரு 25ஆவது நாளுக்கு அப்புறம் திரும்ப ஹார்வெஸ்டிங் ரூமுக்கு வந்துடும். ஹார்வெஸ்டிங் ரூம் வரும்போது ஒரு பேக்குங்கிறது 2 பேக்காக மாறும். அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து இதுமாதிரி ரேக் சிஸ்டம் தான் பண்ண முடியும். உள்ளார வந்து உரி சிஸ்டம் பண்ணியிருப்போம், அங்கே வந்து 4 பேக் வச்சுருப்போம். இங்கே ரேக் சிஸ்டம் பண்ணும்போது அந்த 4 பேக்கு இங்கே 8 பேக்காக மாறும். ஸோ அப்படிங்கும்போது ஹார்வெஸ்டிங் ரூமோடைய சைஸ் வந்து நமக்கு கொஞ்சம் அதிகமாக தேவை. டார்க் ரூமோடைய சைஸ் வந்து மில்கி மஷ்ரூமை பொறுத்த வரைக்கும் ஒரு 16க்கு 30 இருந்தாவே ஒரு 1500 பேக் மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரொட்டேஷன் பண்ணலாம். ஆனால் டார்க் இது ஃப்ரூட்டிங் ரூமை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு செட்டுக்கு 2 செட்டாக இருக்கணும். இருந்தால் மட்டுமே தான் அந்த உள்ளேருந்து வெளியே இங்கே வரக்கூடிய காளான் பறிக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பேக்கை வந்து நம்ம ரன் பண்ண முடியும். ஸோ இதனுடைய செட்டு சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 26. அண்டர் கிரவுண்ட்லேயும் பண்ணலாம். அண்டர் கிரவுண்ட் எடுத்து பண்ணுவாங்க. மில்கி மஷ்ரூம் பொறுத்த வரைக்கும் அண்டர் கிரவுண்ட் எடுத்து பண்ணுவாங்க. நாங்கள் அந்த டெம்பரேச்சர் ஹியூமிடிட்டி மெயின்டைன் பண்ணுறதுனால எங்களுக்கு அண்டர் கிரவுண்ட் தேவையில்லை. அண்டர் கிரவுண்ட் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக மெயின்டைன் ஆகிக்கும். இப்போ நாங்களே அதை கொடுக்கும்போது அதுமாரி விஷயங்கள் தேவையில்லைங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரேக் சிஸ்டத்தில் பண்ணியிருக்கோம். ரேக் சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா உட்டுலேயும் பண்ணியிருக்கோம், அதே டைம் வந்து ஸ்டீல்லையும் பண்ணியிருக்கோம். நாங்கள் உட்டில் பண்ணும்போது இதனுடைய காஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். கம்மியாக இருக்கும்னா இதோட லைஃப் டைமும் அதேமாரி தான், லைஃப் டைம் வந்து கொஞ்சம் கம்மி. ஸோ ஸ்டீலில் போகும்போது லைஃப் டைம் இது கொஞ்சம் அதிகம். ஸோ அப்படிங்கும்போது இதில் வந்து ஒரு 4 பேக் வைக்கலாங்க. 4 இந்த லைனில் வந்து 4 பேக் வைக்கலாம். இதனுடைய ரேக்ஸோடைய லென்த்து ஹைட்டு இதெல்லாம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இது 3 அடி, வித்து வந்து 3 அடி, லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா 10 அடி பிளான் பண்ணியிருக்கோம். 10 அடிக்கு ஒன்ஸ் அது மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். 4 லேயர் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். 5 லேயரும் வைக்கலாம், 6 லேயரும் வைக்கலாம். நம்ம வந்து எவ்வளோ டெம்பரேச்சர் ஹியூமிடிட்டி மெயின்டைன் பண்ணுறோமோ அதை பொறுத்து தாங்க.
போட்டுட்டு வாட்ரு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஸ்ப்ரேயர் வச்சுருக்கோம். ஸ்ப்ரேயரில் வந்து பார்த்திங்கன்னா பர் டே வந்து அந்த மேலே இருக்கக்கூடிய இந்த சாயில் வந்து காயாத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்குவோம். சாயில் காயாத அளவுக்கு வந்து பார்க்கும்போது தண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருப்போம் நாங்கள். ஒரு நாளைக்கு 2 டைம் பண்ணலாம். அப்படி மழை காலமாக இருந்தால் ஒரு நாளைக்கு ஒரு டைம் பண்ணலாம். அப்படி இல்லை ஒரு ஹியூமிடிஃபையர் ஒன்று போட்டுட்டோம் அப்படின்னா 4 நாளைக்கு ஒரு தடவையும் தண்ணி ஸ்ப்ரே பண்ணலாம். ஸோ அப்படி நம்ம மாற்றி போகும்போது அந்த மேலே இருக்க இது வந்து மண் வந்து ஈரமாகவே இருக்கும். ஈரமாகவே இருந்துச்சுன்னா நமக்கு அந்த காளான் வந்து பட்ஸு வந்து ஒரு 7வது நாள் நமக்கு பட்ஸு வெளியே வந்துருங்க. கேசிங் பண்ணதுலேருந்து ஒரு 7வது நாள் பட்ஸ் வெளியே வந்துடும். 7வது நாள்லேருந்து அடுத்த ஒரு 7 நாளைக்குள்ளே ஹார்வெஸ்டிங் வந்துடும் நமக்கு. வந்துச்சுன்னா அதை அப்படியே நம்ம அறுவடை பண்ணி க்ளீன் பண்ணி நம்ம மார்க்கெட்டிங் பண்ண வேண்டியதான். மார்க்கெட்டிங் பண்ணும்போது பேக்கிங் 200 கிராம் பேக்கிங் போடுவோம். கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பேக்கிங் போட்டு கொடுத்துருவோம். 200 கிராமும் போடுவோம், ஹாஃப் கேஜி போடுவோம், 1 கேஜி போடுவோம். பல்க் ஆர்டரும் கேட்பாங்க, 5 கிலோ 10 கிலோ அதுமாரியும் கேட்பாங்க. அதுமாரி விஷயங்களும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.